maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கொலை செய்யப்பட்ட பாலத்திலிருந்து வீசப்பட்ட இளைஞன், போலீஸ் தீவிர விசாரணை. புறக்கோட்டையில் பாரிய தீ விபத்து, வெளியான தகவல். தேங்காய் திருடச் சென்ற இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு. சந்திரிகாவால் மறைக்கப்பட்ட பட்டலந்த வதி முகாம் அறிக்கை, அம்பலமான தகவல். தையிட்டி விகாரைக்கு முன் பதற்றம், எல்லை மீறும் காவல்துறையினர். யாழ் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக வெடித்த போராட்டம், வெளியான தகவல். முன்னாள் ஜனாதிபதிக்கு சிறை. அனைத்தையும் இழக்க நேரிடும் ட்ரம்பிற்கு விடுக்கப்பட்ட கடும் எச்சரிக்கை. தொடர்வென விரிவான செய்திகள். ஹம்பாந்தோட்டை அங்குணு கொலபெலச அபேசேகரகம வீதியில் கீரிய கொடல சந்திக்கு அருகிலுள்ள அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகிலுள்ள மேம்பாலத்தின் கீழ் இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் கொலை செய்யப்பட்டு பாலத்திலிருந்து வீசப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். உயிரிழந்தவர் 23 வயதான அபேசிங்க விஜயநாயக சந்தீப லக்ஷன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த மர்மமான மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அங்குண கொலபெலச போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு புறக்கோட்டையில் உள்ள கடையொன்றில் சற்று முன்னர் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. புறக்கோட்டை பிரதான வீதிக்கு அருகாமையில் உள்ள சிவப்பு பள்ளிவாசல் அருகிலுள்ள கடை ஒன்றிலேயே இந்த திடீர் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தீயை கட்டுப்படுத்த 4 தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. கொழும்பின் சன நெரிசல் மிக்க இடம் ஒன்றில் ஏற்பட்டுள்ள தீப்பரவல் காரணமாக அதனை கட்டுப்படுத்துவதில் சற்று சிரமங்கள் இருப்பதாக தீயணைப்புத்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். குருநாகல் உகிமிய பகுதியில் தேங்காய் திருடச் சென்ற இளைஞன் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் குருநாகல் வாரியபுல பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய இளைஞனே காயமடைந்துள்ளார். இந்த இளைஞன் உகிமிய பிரதேசத்தில் உள்ள தென்னந்தோப்பு ஒன்றிற்குள் சென்று தேங்காய் திருட முயன்றுள்ளார். இதன்போது தென்னந்தோப்பின் உரிமையாளர் இளைஞன் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இளைஞன் குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சந்தேக நபரான தென்னந்தோப்பின் உரிமையாளர் 12 ரக போர் துப்பாக்கியுடன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வாரியபுல பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வீரம்புகெதர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பட்டலந்த வதை முகாம் தொடர்பான அறிக்கையை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிக பண்டாரநாயக்க மறைத்ததன் காரணமாகவே ரணில் விக்ரமசிங்க பயமின்றி அதனை புறக்கணிப்பதாக முன்னணி சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் குமார் குணரட்னம் சுட்டிக்காட்டியுள்ளார். பட்டலந்த ஆணையத்தின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தி முன்னணி சோசலிச கட்சி நேற்று ஊடக சந்திப்பை நடாத்தியது. இதில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கோட்டபய ராஜபக்சவின் பதவிக்காலம் முடிவடைந்த பின்னர் அவருக்கு பிறகு ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க தனது கடந்த கால நடைமுறைகளுக்கு உட்பட்டு செயல்பட்டு வந்தார். ஜூலை 22, 2022 அதிகாலையில் காலிமுகத்திடலில் அமைதியான போராட்டக்காரர்களை அவர் மிகவும் தீர்க்கமான முறையில் தாக்கினார். எந்த இராணுவம், எந்த பிரிவு, எந்த காவல்குழு சட்டவிரோத ஆயுதங்களை பயன்படுத்தியது பற்றி இன்னும் எங்களுக்கு தெரியவில்லை. இதுபோலவே பட்டலந்த விவகாரத்திலும் ரணில் மீது பாரிய குற்றங்கள் காணப்படுகின்றன. குற்றங்களில் தொடர்புடைய அதிகாரிகளையும் அந்த குற்றங்களுக்கு தலைமை தாங்கிய அரசியல் தலைவர்களையும் தன்னையும் செய்த குற்றங்களுக்கு பொறுப்பேற்காத அரசையும் ரணில் பாதுகாத்து வருகின்றார். அதே போலவே அன்று பட்டலந்த கமிஷன் அறிக்கையை மறைத்து சந்திரிகாவும் ரணிலை பாதுகாத்தார். சந்திரிகா தனது வகுப்பினருக்கான கடமையை செய்ததால் அது ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கை அல்ல என்று ரணில் எந்த பயமும் இல்லாமல் சொல்லி வருகிறார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பௌர்ணமி நாளான இன்று விகாரை அமைந்துள்ள பகுதிக்கு அருகில் குறித்த போராட்டம் இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் என பலர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த இடத்தில் ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்கள் போராட்டக்காரர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கருப்பு கொடிகளை ஏந்தியவாறு வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம், எமது நிலம் எமக்கு வேண்டும், சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று, சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை பாதுகாப்பு, காவல்துறை அராஜகம் ஒழிக்க போன்ற கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை கடந்த மாதமும் குறித்த பகுதியில் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை எதிர்த்து யாழில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்றைய தினம் யாழ் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தின் பௌர்ணமி நாள் செயற்பாட்டு தொடர்ச்சியில் பெண்களுக்கு எதிரான அனைத்து சுரண்டல்களையும் முடிவுக்கு கொண்டுவர மௌனத்தை கலைப்போம் எனும் தொனியில் மக்கள் கவனஈர்ப்பு செயல்வாதம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்ட பேரணியானது தந்தை செல்வா கலையரங்கு வரை சென்று மனு கையளிப்புடன் நிறைவடைந்ததாக செய்தியாளர் தெரிவித்துள்ளனர்.
மனித உரிமை மீறலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டுக்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் கைது செய்யப்பட்டு பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். போதைப்பொருள் குழுவினருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தபோது நீதிமன்ற விசாரணைக்குட்படுத்தாமல் 1000க்கும் மேற்பட்டோரை கொலை செய்ததாக பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி ட்ரூடோ மீது குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பாக ஐநா சபையின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விசாரணை நடாத்தியது. இதனையடுத்து அவருக்கு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து நேற்று முன்தினம் ரோட்ரிகோ டுடோ நெதர்லாந்து சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து இன்டர்போல் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐநா சபையின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் கைது செய்யப்பட்ட ட்ரூடோ நெதர்லாந்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மனித உரிமை மீறல் வழக்கில் ட்ரூடோ மீதான குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டால் அவருக்கு ஆயுள் தண்டனை வரை விதிக்கப்பட வாய்ப்புள்ளது. அதற்கிடையே ட்ரூடோ ஆதரவாளர்கள் பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் போராட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. ஏனைய நாடுகள் மீது வரி விதிக்கும் முடிவால் பாதிப்பு தான் ஏற்படும் என்று ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரஸ் அமெரிக்காவிற்கு மறைமுகமாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றது முதல் ட்ரம்ப் பல்வேறு நடவடிக்கைகளை அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். குறிப்பாக சட்டவிரோத குடியேறிகளை தடுக்க தவறியதற்காகவும் போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்துவதற்கும் மெக்சிகோ, கனடா மீது தலா 25% வரிகளையும் சீனா மீது 10% வரியையும் விதித்தார். இதற்கு பதிலடியாக அமெரிக்கா மீது 25% வரிகளை கனடா விதித்தது. அதேபோல உலகின் அனைத்து நாடுகளில் இருந்தும் இறக்குமதி செய்யப்படும் இரும்பு மற்றும் அலுமினியத்திற்கு 25% கூடுதல் வரி விதிப்பு நேற்று முதல் நடைமுறைக்கு வந்தது. ஜனாதிபதி டிரம்பின் இந்த முடிவால் அதிகம் பாதிக்கப்படும் நாடுகளாக கனடாவும் மெக்சிகோவும் காணப்படுகின்றன. அமெரிக்க இரும்பு இறக்குமதியில் கனடா 79% அமெரிக்க அலுமினிய இறக்குமதியில் மெக்சிகோவும் தான் அதிகம் பங்கு வகிக்கின்றன. இந்த நிலையில் உலக நாடுகள் மீது வர்த்தக போரை தொடுத்தால் அனைத்தையும் இழக்க நேரிடும் என்று ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவித்ததாவது: நாம் உலகளாவிய பொருளாதாரத்தில் வாழ்ந்து வருகின்றோம் என்று நினைக்கின்றேன். ஏனெனில் ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்று தொடர்புடையது. வரியில்லாத வர்த்தகத்தின் மூலம் அனைத்து நாடுகளும் பயனடைய முடியும். வரிகளை சுமத்தி வர்த்தக போரில் ஈடுபட்டால் அனைத்தையும் இழக்க நேரிடும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.